பாஜகவினுடைய மகளிர் அணி பூரா கையில காற்சிலம்பை ஏந்தி கொண்டு இன்றைக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த காற்சிலம்போடு பாஜகவினுடைய மகளிர் அணி தயவு செய்து குஜராத்துக்கு சென்று அங்கே பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரியினுடைய குடும்பத்தையே சீரழித்து அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்திருக்கிறார்களே, அங்கே சென்று கால் சிலம்போடு நீதி கேட்க வேண்டிய பாஜக இங்கே உட்கார்ந்து தங்களுடைய சுயநல அரசியலுக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்க தவறிக் கொண்டு இருக்கின்றது. அவர்களுக்கான கொள்கைகளை வகுத்திருந்தாலும் அவைகளை அமல்படுத்துவதிலே நீங்கள் அங்கே காவல்துறை சரியான முறையிலே செயல்படவில்லை, உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒன்று சாதி நிற்கிறது, இன்னொன்று மதம் நிற்கிறது, மூன்றாவது பணம் இருக்கிறது. ஆகவே அதிகார வர்க்கம் எங்கே பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த குற்றத்தை வெளிக்கொண்டு வர விடாமல் தங்களுடைய பூட்ஸ் காலால் அழுத்தி நிற்கிற பொழுது இந்த தமிழ்நாட்டிலே பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்கே பாதுகாப்பு இருக்க முடியும்? யார் சார் அந்த சார் என்று பத்திரிகைகளில் எல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த குற்றவாளி கடைசி நேரத்திலே செல்போனிலே சார் சார் என்று அழைத்திருக்கிறார். யார் அந்த சார் என்று ஒரு கட்சி கேட்கவில்லை, தமிழ்நாடே கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பிரச்சனையிலே என்ன உண்மை உண்மை என்பதை கொண்டு வர வேண்டுமா வேண்டாமா? பெருந்திரளாக வருகின்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரிகளே, தோழர்களே, செம்படை வீரர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நேற்று இரவு ஒரு ஒன்பது முப்பது மணிக்கு வந்த நேரத்திலிருந்து இப்போது செம்மயமான நமது இளம் செந்தொண்டர்களினுடைய எழுச்சி மிகுந்த பேரணிக்குள் விழுப்புரம் எங்கே இருக்கிறது என்று நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன். விழுப்புரத்தை தேட வேண்டிய அளவிற்கு தங்களுடைய சொந்த பணத்தை செலவழித்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய நமது கட்சியினுடைய உறுப்பினர்கள், தோழர்கள், தொழிலாளி வர்க்கத்தினுடைய மிகச்சிறந்த போர்ப்படை இதுதான் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெரிய மாற்றை உருவாக்கும் என்ற நம்பிக்கையை இந்த பேரணியும் பொதுக்கூட்டமும் நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. விழுப்புரத்தில் இப்படி ஒரு மாநாடு என்பது நமது கனவிலே கூட வந்திருக்காது. ஏனென்றால் தென் தமிழகத்தில் மதுரை, அல்லது டெல்டா காவிரி டெல்டா பகுதிகளில் தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்கள், மேற்கு மண்டலம் என்றால் கோவை, திருப்பூர், இங்கேயெல்லாம் கட்சி வலுவான ஸ்தாபன அமைப்பாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள். விழுப்புரம் என்றால் அது ஒரு பின்தங்கிய மாவட்டம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அனுதினமும் உழைக்கக்கூடிய சாதாரண எளிய மக்களை கொண்ட ஒரு மா மாவட்டம். இந்த மாவட்டத்தில் கட்சியினுடைய அமைப்பும் அதற்குரிய ஒரு வலுவோடுதான் இருக்கும் என்ற நம்பிக்கை என்பது இருந்தது. ஆனால் இது மாநில மாநாடு அல்ல, ஒரு பெரிய அகில இந்திய மாநாடையே மிகச்சிறப்பாக நடத்த முடியும் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலேதான் இந்த மாநாட்டினுடைய பேரணியும் பொதுக்கூட்டமும் அமைந்திருக்கிறது. தோழர்களே, நம்முடைய செம்படை வீரர்கள் எனக்கு நினைவுக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுகளில் பிரான்ஸ் நாட்டில் முதன் முதலாக உலக அளவிலே நடந்த தொழிலாளர்களுடைய புரட்சி நடந்தது. அந்த செம்படை வீரர்களை இன்றைக்கு இந்த விழுப்புரம் மண்ணிலே நமக்கு காட்டியிருக்கிறார்கள். சோவியத் ரஷ்யாவில் மகத்தான புரட்சியை நடத்தி இரண்டாம் உலகப் போரில் ரெட் ஆர்மி என்ற பெயரிலே உலகத்தையே பாதுகாத்தார்களே, அப்படிப்பட்ட செம்படை வீரர்கள் தான் இன்றைக்கு விழுப்புரத்தை அலங்கரித்து வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அந்த அடிப்படையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த இருபத்தி நான்காவது மாநாட்டினுடைய துவக்கம் மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது என்ற முறையிலே அன்பு தோழர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே புரட்சிகரமான வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் தோழர்களே. அதே போன்றுதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் குறித்து, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகள் குறித்து எனக்கு பின்னால் நம்முடைய தலைவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். மிக முக்கிய பிரச்சனையாக இன்றைக்கு எழுந்திருப்பது அண்ணா பல்கலைக்கழகம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி இரவு நேரத்திலே பலாத்காரம் செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருப்பது மிக பெரிய கண்டனத்திற்குரியது மட்டுமல்ல, முதன் முதலாக அந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய முகப்பிலே நின்று போராடியவர்கள் இந்திய ஜனநாயக மாணவர் சங்கத்தினுடைய பெண்களும் இந்திய மாணவர் சங்கம் தான் என்பதை நாம் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி கையிலே கால் சிலம்பை ஏந்தி கொண்டு அவர்கள் தெருவிலே பேரணி போய் கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று. அந்த காற்சிலம்போடு பாஜகவினுடைய மகளிர் அணி தயவு செய்து குஜராத்துக்கு சென்று அங்கே பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரியினுடைய குடும்பத்தையே சீரழித்து அந்த குற்றவாளிகளை வெளியிலே விடுதலை செய்திருக்கிறார்களே, அங்கே சென்று நீதி எங்கே, பெண்ணினுடைய மானம் எங்கே சென்றது என்று அங்கே அவர்கள் போராடட்டும். உத்தரப்பிரதேச மாநிலம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இன்னும் இருக்கக்கூடிய பாஜக ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பதினாறு மாநிலங்களில் இன்றைக்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? ஆகவே அங்கே சென்று கால் சிலம்போடு நீதி கேட்க வேண்டிய பாஜக இங்கே உட்கார்ந்து தங்களுடைய சுயநல அரசியலுக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையில் அந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தது ஒரு குற்றவாளியா, பின்னால் யார் இருக்கிறார்கள் என்ற உண்மையை திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக கண்டறிய வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேண்டுகோள். அதற்கான போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். பாஜகவும் அதிமுகவும் இன்னும் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தமிழகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தங்களுடைய அரசியல் சுயநலனுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, ஏன் எடுக்கவில்லை, யார் சார் அந்த சார் என்று பத்திரிகைகளில் எல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சார் யார், சார் யார் என்று எல்லோரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்றவாளி கடைசி நேரத்திலே செல்போனிலே சார் சார் என்று அழைத்திருக்கிறார். யார் அந்த சார் என்று ஒரு கட்சி கேட்கவில்லை, தமிழ்நாடே கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பிரச்சனையிலே என்ன உண்மை என்பதை கொண்டு வர வேண்டுமா வேண்டாமா? இதே கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி என்று படிக்கக்கூடிய மாணவி இரண்டாவது மாடியில் இருந்து அவர் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். என்ன காவல்துறை கதை கட்டியது? அவர் காவல் செய்தார், காவலிலே தோல்வி அடைந்தார், ஆகவே அவர் கீழே விழுந்தார். ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் அவர் மரணமடைந்து விட்டார். இதிலும் சிபிசிஐடி போட்டீர்கள், ஆனால் குற்றவாளி எங்கே கண்டுபிடிக்க முடிந்ததா? ஆபரேஷன் சக்சஸ், ஆனா ஆல் க்ளோஸ் என்ற நிலைமைதான் தமிழகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் அதை காவல்துறையை நம்பியோ, தமிழ்நாடு அரசை நம்பியோ, ஒன்றிய அரசை நம்பியோ கம்யூனிஸ்டுகள் காத்திருக்க கூடாது. நம் கைகளிலே செங்கொடியை ஏந்தி கொண்டு கிராமங்களிலும் நகர்ப்புறங்களிலும் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நியாயம் மட்டுமல்ல, அந்த குற்றத்தை தடுக்கக்கூடிய கள போராளிகளாக எதிர்காலத்திலே நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே மாநாட்டுக்கு முன்னால் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவேதான் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்க தவறிக் கொண்டிருக்கிறது.
இருக்கின்றது. கொள்கை ரீதியாக பெண்களுக்கு நீங்கள் அவர்களுக்கான கொள்கைகளை வகுத்திருந்தாலும் அவைகளை அமல்படுத்துவதிலே நீங்கள் அங்கே காவல்துறை சரியான முறையிலே செயல்படவில்லை, உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒன்று சாதி நிற்கிறது, இன்னொன்று மதத்தை மதம் நிற்கிறது, மூன்றாவது பணம் இருக்கிறது. ஆகவே அதிகார வர்க்கம் எங்கே பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த குற்றத்தை வெளிக்கொண்டு வரவிடாமல் தங்களுடைய பூட்ஸ் காலால் அழுத்தி நிற்கிற பொழுது இந்த தமிழ்நாட்டிலே பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்கே பாதுகாப்பு இருக்க முடியும்? ஆகவேதான் பாஜகவினுடைய மகளிர் அணி பூரா கையில காற்சிலம்பை ஏந்தி கொண்டு இன்றைக்கு நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை தமிழ்நாட்டினுடைய பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற முறையிலே இந்த இருபத்தி நான்காவது மாநில மாநாடு உழைக்கக்கூடிய விவசாயத்திலும் முறைசாரா தொழில்களிலும் அரசாங்கத்தினுடைய ஒப்பந்த ஊதிய முறையிலும் உழைப்பை உழைப்பை தம் மிக குறைந்த ஊதியத்துக்கும் மலிவான விலைக்கு விற்பனையாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையிலே வேலைக்கென்று தன் குடும்பத்தை பாதுகாக்க சமூக உற்பத்தியிலே சரிபாதியாக நிற்கக்கூடிய உழைக்கும் பெண்களை, விவசாய பெண்களை, விவசாய கூலி பெண்களை, இவர்கள் அனைவருடைய பெண்கள் பாதுகாப்பிற்கும் உரிமைக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி துணை நிற்கும் என்று தெரிவித்து இந்த மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.